பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ பார்க்க செம்பேன் அளவுக்கு அதிகமாக தாக்க ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் வந்து பார்க்க வந்து அதிகமாக செம்பேன் தாக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போவும் அதே வீடியோ தான் மறுபடியும் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக போடுறோம். ஏன் அப்படின்னா, இங்கே கடைக்கு வந்து 10 பேர் வர்றாங்கன்னா 7 பேர் என் பார்க்க செம்பேன் தாக்கிருச்சு, செம்பேன் தாக்கிருச்சுன்னு இந்த வாரம் நிறைய பேர் செம்பேனுக்கான மருந்தை மட்டுமே வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நம்மளும் பார்த்த இடத்துல எல்லாமே செம்பேனை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் விவசாயிகள் திண்டாடுறது நமக்கு தெரியுது. அதுக்காகத்தான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெயில் காலத்துல தான் இந்த செம்பேன் வந்து பார்க்க தாக்கும். இந்த மழை காலத்துலையும் இந்த குளிர்காலத்துலையும் இப்போ செம்பேன் அதிகமாக பார்க்க தாக்க ஆரம்பிச்சிருக்குது. தயவு செய்து விவசாயிகள் வந்து இதை கண்டும் காணாம விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா, பாக்குக்கு பார்த்தீங்கன்னா 4 இலை 5 இலை தான் இருக்கும். அதுலேயும் 2 இலை 3 இலையை செம்பேன் தாக்கி சுத்தமாக முடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து பாக்குடைய வளர்ச்சி குன்றி பாக்கு இறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இதை கண்டுக்காம விவசாயிகள் விட்டு விடாதீர்கள். பயோவோ கெமிக்கலோ ஏதோ ஒரு மருந்தை அடிச்சு அந்த பாக்கை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நீங்க முயற்சிகளை எடுக்க வேணும். அதுக்காகத்தான் இந்த பதிவை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். இப்ப பயோக்கான மருந்தை வந்து நம்ம சொல்றோம். இலையினுடைய அடிப்பகுதியில சிகப்பா இருக்கும். ஒரு கையை வச்சு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா கையில ரத்தமாட்ட படிஞ்சுது அப்படின்னா அது செம்பேன் தாக்கியிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். உடனே நீங்க அடிக்க வேண்டிய மருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிசீலியம் லக்கானி 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும், மெட்டாரேசியம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் கலந்து ஒரு 100 கிராம் சர்க்கரையை அதுக்குள்ள கலந்து காலையில அல்லது சாயந்தரம் இலையினுடைய அடிப்பகுதியில தான் இந்த மருந்தை அடிக்க வேணும். வெட்டிசீலியம் லக்கானி, மெட்டாரேசியம். ஒரு சிலர் வந்து மெட்டாரேசியமே கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செய்து வெட்டிசீலியம் மெட்டாரேசியம் ரெண்டையும் கலந்து அடியுங்கள். நீங்க எங்க வேணாலும் இந்த மருந்தை வாங்கி அடியுங்க. தயவு செய்து இங்க தான் இல்லை, உங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னா எங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, நாங்க அனுப்பி விடுறோம். இல்லை பயோ நான் கேட்காது, பயோ எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்க வந்து கெமிக்கல்லையாவது அடிச்சு கட்டுக்குள்ள கொண்டு வாங்க. கெமிக்கல்ல அடிக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீங்க வாழை மஞ்சள் மாதிரி மருந்துகளை கொஞ்சம் எச்சாவோ கம்மியாவோ கொடுத்தா அது வந்து ஏத்துக்கும். ஆனா பார்க்க பொறுத்தளவுக்கு மிக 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 சென்சிட்டிவான ஒரு பயிர். கொஞ்சம் ஒரு 10 மில்லிங்கிறது ஒரு 5 மில்லி கெமிக்கல்ல அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த பாக்கு செவக்க ஆரம்பிச்சிரும். அதனால நீங்க கெமிக்கல் கடைக்கு வாங்க போனீங்கன்னாலும் அளவு மிக மிக முக்கியமாக கேட்டு வாங்கி அடைங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பயோ மருந்தை இதில் பயன்படுத்துனீங்கன்னா வெற்றிகரமாக அதில் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி முறைகளை கையாண்டு உங்க பாக்கை பாதுகாத்து ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்துல எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது மன்னாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.